திராவிடமணி ஐயா அவர்கள் சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அன்புள்ள சான்றோர் பெருமக்களே, இங்கே அமர்ந்துள்ள பொன்முடியார் தம்பதியர், அவர் குடும்பத்தார் அனைவரும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் போன்றவர்களே. ஆகவே அவர்களுடைய இந்த தொண்ணூறாவது அகவை விழாவை கொண்டாடுவதில் மிகவும் மகிழ்ச்சி உங்களை விட எனக்கு அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் திரு சுப்பையன் அவர்களும் நானும் ஒரே ஊரில் பிறந்தவர்கள். எங்கள் வீட்டுக்கும் அவர்கள் வீட்டுக்கும் பதினஞ்சு அடி தான் தூரம். பதினஞ்சு அடி. கண்ணம்பாளையத்திலே பதினஞ்சு அடி என்றால் அது கண்ணம்பாளையத்துக்காரர்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. ஒரு அடி என்பது ஏறத்தாழ பதினஞ்சு அடி இருக்கும். பாவடி பாவடி தான் எங்கள் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் இடைவெளி. அந்த பாவடியில் மிகப்பெரிய ஒரு கண்ணம்பாளையத்தினுடைய கருத்தாக்கத்துக்கோ வளர்ச்சிக்கோ எத்தனையோ அந்த பாவடி அடங்கி இருக்குது. அந்த பாவடியினுடைய பக்கத்து வீடு கிழவரத்து வீடு அவங்களது, வடவரத்து வீடு எங்களது. இப்படியாக அவர்களுடைய நாங்கள் பிறந்தது பக்கம் பக்கம் வீடு, ஏறத்தாழ ஒரு நாலைந்து மாத வித்தியாசம் எனக்கும் அவருக்கும் இருக்கலாம். இப்பொழுது அவருடைய சின்ன வயசு உடைய வளர்ச்சி இங்கே பெரும்பாலும் கண்ணம்பாளையத்துக்காரர்களுக்கு தெரியாது. அவருடைய சின்ன வயசிலே மிகவும் சுறுசுறுப்பாக ஆழமாக படிப்பார், தமிழ் படிப்பார். தமிழ் பெரியார், அண்ணா போன்ற இலக்கியவாதிகளை, தமிழ் பெரியார்களை படிப்பார். ஆனால் அவரோட பழகுகின்ற நண்பர்கள் பொருளாதார மேதைகள். அவர்கள் மார்க்ஸையும் ஏங்கல்ஸையும் படிப்பார்கள். இருவர்களுக்கும் உள்ள உரசல் வரும். அந்த உரசலை சின்ன வயசிலேயே, நான் சொல்லுவது பதினஞ்சு வயசிலேயே அப்படிப்பட்ட ஒரு பழக்கம் உள்ளவர். அந்த கண்ணம்பாளையத்திலே முதியோர்கள் கோயிலே பேசுவார்கள், வாலிபர் சங்கங்கள் அங்கே இயக்கம், அதாவது நான் சொல்வது சுதந்திரத்துக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தெட்டு அந்த காலகட்டம். அப்பொழுது வாலிபர் சங்கம் என்று வாலிபர்களும் தியாகிகளும் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் நாங்கள் இளைஞர்கள், அவர்கள் மாணவர் மன்றம் என்று ஒன்றை கண்ணம்பாளையத்திலே அப்பொழுதே அவர் படிக்கக்கூடிய, சூலூரில் படிக்கக்கூடிய ஹைஸ்கூல் படிக்கும் பொழுது மாணவர் மன்றத்தை ஊரிலே நடப்பார், நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுதிருந்தே தமிழும் தமிழ் மொழியும் தமிழ் வளர்ச்சியும் அவருடைய வாழ்க்கையிலேயே வளர்ந்து கொண்டிருந்தது. அவரும் நானும் கல்வியா செல்வமா என்று ஒரு காலகட்டத்திலே அவர் கல்வியை வேண்டும் என்று தஞ்சாவூர் சென்றார். நான் செல்வம் வேண்டும் என்று கோவை வந்து விட்டேன். இப்படி செல்வம் என்று நான் தொழில் துறையில் வந்துவிட்டேன். அவர் கல்வித்துறையில் புலவர் பட்டம் பெற்று மற்ற பட்டங்கள் பெற்று ஆசிரியராக அவர் சென்று விட்டார். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு குறிப்பு சொல்ல வேண்டும். இந்த நேரம் மிகவும் அருமையான இடம் என்று எனக்கு தோன்றுகிறது. எங்களுடைய பெரிய மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கிறோம். எல்லாரும் எங்களுடைய வீட்டில் ஒத்துக்கொண்டார்கள், ஒப்புக்கொண்டார்கள். மாப்பிள்ளையும் பார்த்தாகிவிட்டது. மாப்பிள்ளை வீட்டாரும் வந்து சென்று விட்டார்கள். ஆனால் ஒப்புதல் கொடுக்கவில்லை. எல்லாருக்கும் சந்தேகம், ஏன் ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்ன அப்படின்னு. எங்க வீட்டு சைடும் அப்படி, மாப்பிள்ளை வீட்டு சைடு அப்படி. ஆனால் எனக்கு ஒரு உணர்வு, புலவர் சுப்பையன் வந்து அவர் பார்த்து அவர் ஒப்புதல் கொடுத்த முன்னால்தான் மாப்பிள்ளையை ஒப்புக்கொள்வது என்று. இது இன்று போல் அப்பொழுதெல்லாம் டெலிஃபோன் வசதியெல்லாம் கிடையாது, கடித போக்குவரத்து, அதுக்காக காலதாமதம் ஆகும். அவர் ஆசிரியர் பணியில் நஞ்சியம்பாளையம், வேமானம்பாளையம் இப்படி பல ஊர்களுக்கு மாற்றலாகி போய்கொண்டிருப்பார். நாம் கணபதியில் இருக்கிறோம். இந்த நேரத்தில் கடித போக்குவரத்தில் சொல்லி அவரை வர வைத்து நானும் அவரும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு சென்று அங்கு பார்த்து மாப்பிள்ளையுடன் இன்றைய ரூபி பள்ளியினுடைய தாளாளர் டாக்டர் சுகுமார் அவர்களை அவர்தான் ஏற்றுக்கொண்டார். ஓ, நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை அருமையான மாப்பிள்ளை, நாம் செய்யலாம்னு அவர் சொன்ன பின்னால்தான் நாங்கள் எங்கள் மா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம். அப்படி என்றால் எங்களுடைய நட்பு, குடும்ப நட்பு எவ்வளவு ஆழமாக இருக்கும் என்பதை நீங்கள் இந்த ஒரு நிகழ்விலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இன்னும் நிறைய நிகழ்வுகள் சொல்லி கொண்டு போகலாம். ஆனால் இந்த ஒரு நிகழ்ச்சி குடும்ப நட்புக்கும் எங்களுடைய நட்புக்கும் சான்று என்று கூறி இந்த தொண்ணூறாவது அகவை முன்னூறு அகவையாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எங்கள் குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய மனைவி சந்திரகாந்தி, மகள் கற்பக ஜோதி, சுகுமார், டாக்டர் அனைவரும் சார்பாக பொன்முடியார் அவர்களையும் அவர்கள் குடும்பத்தார் சரஸ்வதி, சிவகாமி, இளங்கோ, செந்தில், பேர குழந்தைகள் அத்தனை பேரையும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.